இப்போ பாருங்க, கிங்பிஷ் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீனை வச்சு குழம்பு பண்ணலை, தலையை வச்சு தான் குழம்பு பண்ணியிருக்கோம். ஆனால் இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மீனோட தலை கிடைச்சா மட்டும் விட்டுடாதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சிக்கனோ மட்டனோ எல்லாம் தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மீனோட தலை. இந்த ஒரு மீன் கிடைச்சா போதும், நம்ம பிரியாணி பண்ணலாம், இல்லை மீன் சாதம் பண்ணலாம், அந்த மாதிரி நிறையவே செய்யலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும் இந்த மீன். இந்த மீனோட விலை ஒரு கிலோ 700 ரூபாய் சொன்னாங்க. எனக்கு தலை மட்டும்தான் கிடைச்சது, அதை மட்டும் தான் வாங்க முடிஞ்சுது. ஆனால் நீங்கள் தலை வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் கரையவே கரையாது. இங்கே பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் கிங்பிஷ் தலை கிடைச்சாக்கா இந்த மாதிரி மட்டும் ஒரு தரம் குழம்பு பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம கிங்பிஷ் தலையை வச்சு தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் கிங்பிஷ் தலை குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் நான் எடுத்துருக்கிற மீன் பார்த்தீங்களா, கிங் ஃபிஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட தலையோ அதோட வாலும் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் ஒரு சூப்பரான மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மீன் விலை அதிகம், இதை தலை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த கிங் ஃபிஷ் மீன் தான் தலையை வச்சு மீன் குழம்பு பண்ண போகிறோம். இப்போ நல்லா கழுவி எடுத்துன்னு வந்து வச்சுருக்க இந்த கிங் ஃபிஷ் மீனாக மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது உடம்புக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாசனையும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வெந்தயம் சேர்த்தீங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம தலை சேர்க்கறதுனால அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திங்கன்னா இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த வெந்தயமும் பெருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன். இப்போ தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்து இஞ்சி பூண்டு பச்சை வடை போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 செகண்டு நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பச்சை வடை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இதுக்கப்புறம் நல்லா வதங்குச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு 25 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கும் போது வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம சேர்த்தா சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மசாலா சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 பச்சை மிளகாவும் நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மசாலாவோட பச்சை வடை போய் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது தான் இதோட டேஸ்ட்டு குழம்பு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? எண்ணெயிலேயே ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 2 பழுத்த தக்காளியை மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட் அவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம புளி சேர்க்கறதுனால 2 தக்காளியே போதுமானது. தக்காளி சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த தக்காளியோட பச்சை வாடை போய் நல்லா வெந்து வர வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, தக்காளியோட பச்சை வாடை போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிரேவி பார்த்துக்கு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கரைச்ச புளி தண்ணியை உள்ள சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம தலை சேர்த்து பண்ணுறதுனால இந்த குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது. நான் திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்படி போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மீன் தலையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோம்ல, இப்போ மீன் தலையை இந்த சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே மீன் தலை போட்டு குழம்பு வைக்கும்போது குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி தலையை நல்லா வேக வச்சாதான் சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதோட எலும்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நம்மளுக்கு மென்று சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷமாவது இந்த மீனை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம சேர்த்த மீன் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? மீன் உடையாது. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மீனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 700 ரூபாய்.
ஆனால் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக இறக்குற லாஸ்ட்டாக 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை நல்லா உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இறக்கி மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீன் தலையை வச்சு பண்ண குழம்பு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நாம் எடுத்த தலை வந்து கிங் ஃபிஷ்ஷோட தலை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு மீனுக்கு தான் அந்த அளவுக்கு விலை இருக்கும். இந்த மீன் ஒன்று மட்டும் கிடைச்சா போதும், பிரியாணி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் தலை கிடைச்சா இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் குழம்பு பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.